நேற்று வந்து PF ஆஃபீஸுக்கு ஒருத்தர் வந்திருந்தார். நானும் போயிருந்தேன். அப்போ வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு சோகமாக உட்காந்துட்டு இருந்தார். ஏன்னா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒரே டைமில் ஒரு ஆள் எப்படி ரெண்டு கம்பெனியில் வேலை பார்க்க முடியும்னு சொல்லி PF amount கொடுக்கல, என்னைய வந்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. என்ன பண்ணுறீங்க, எதுக்கு ரெண்டு கம்பெனியில் எப்படி ஆச்சு, எதுவும் நீங்கள் எதுவும் சீட்டிங் பண்ணீங்களான்னு விசாரிக்கும்போது அவர் பார்த்தா உண்மையிலேயே ஒரு ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. காலையில் வந்து ஒரு 8 மணி நேரம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஆஃப்டர் அந்த ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு கம்பெனியில் நைட் ஷிஃப்ட் பார்க்குறாரு. ரெண்டுலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு 8 8 மணி நேரம் வச்சாலும் 16 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாரு. 3 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு தூங்குறாரு. வர்றதுக்கு போகிறதுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படி இப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்து சுத்தமாக டைமே இருக்காது. எதுக்கு இப்படி ஒரு மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாருன்னு கேட்கும்போது, அவங்க ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கர்ப்பப்பையில் கட்டியே வந்து ரிமூவ் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கர்ப்பப்பையவே ரிமூவ் பண்ணிட்டாங்களாம். அதில் வந்து அவருக்கு நிறையா செலவாயிடுச்சு. நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன்னா 12,000 13,000 என்னால் ஃபேமிலி ரன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ராத்திரி பகலாக உழைக்காரு. 16 மணி நேரம் ரெண்டு கம்பெனியில் தூக்கமே இல்லாமல் வேலை பார்க்குறாரு. அவர் அவ்வளோ சோகமாக சொல்லும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. PF அமௌண்ட்டை வச்சு ஏதோ மெடிசன் தேவைக்காக தான் யூஸ் பண்ணுறதுக்காக தான் நான் PF amount எடுக்க வந்தேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னாரு. அதனால் இப்போ நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே ரொம்ப கஷ்டம் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ராத்திரி பகலாக உழைச்சாதான் ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது தான் வந்து நம்ம ஒரே சேலரியை எடுக்க முடியும். அவர் 30,000 35,000 இன்கம் வருதுங்கிறாரு. ஆனால் அது ஒரு 16 மணி நேரம் நைட்டு தூக்கத்தை விட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாரு. எப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் உடம்பு எதுவும் பிரச்சனை இருக்காதா அப்படின்னு கேட்டதுக்கு, தூக்கம் இல்லாமல் போனதுனால தான் எனக்கு உடம்புல எனக்கும் ஹெல்த் இஷ்யூ நிறையா வருது, ஒய்ஃபுக்கும் நிறையா இஷ்யூ வருது, மெடிசனுக்கு என்னால் மேனேஜ் பண்ண முடியல, அதனால தான் நான் PF amount எடுக்க வந்தேன் அப்படிங்கிறாரு. பசங்களோட லைஃபு ஏஜ் ஆக ஆக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாவது பண்ணி முன்னேற பாருங்கள்.